இந்த ஜாதகர் 1988ஆம் ஆண்டு விருச்சிக ராசியில் தனுசு 3ஆம் பாதத்தில் பிறந்தவர். இவர் என்னுடைய நண்பர், சிறந்த ஜோதிடரும் கூட. ஒரு நாள் என்னிடம் பேசிக் கொண்டிருந்த போது கேட்டார். இவர் 18 சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் சித்தரின் தீவிரமான பக்தர் என்பதை நான் அறிவேன். அவர் என்னிடம் கேட்டது, சார், என் ஆயுளுக்குள் நான் சிவவாக்கியர் சித்தரை தரிசனம் செய்ய வேண்டும். அவர் எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும். கொடுப்பாரா என்பதை நீங்கள் சொல்ல முடியுமா என்று கேட்டார். ஜாதகத்தையும் தந்தார். அதற்கென்ன சார், பார்த்து விடுவோம், உங்களுக்கு கொடுப்பினை எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்றேன். ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. மிதுன லக்னம், லக்னாதிபதி புதன், சுக்கிரனுடன் பரிவர்த்தனை. 3ஆம் இடத்தில் கேது, 6ஆம் இடத்தில் சந்திரன், 7ஆம் இடத்தில் சனி, 9ஆம் இடத்தில் செவ்வாய் ராகு, 11ஆம் இடத்தில் குரு, 12ஆம் இடத்தில் லக்னாதிபதி புதன் சூரியன். மாயைக்கு சொந்தமான அதிபதி 8ஆம் அதிபதி. அமானுஷ்ய விஷயங்கள் அடங்கியுள்ளது 8ஆம் இடம், 8ஆம் அதிபதியிடம். அதற்கடுத்து சுக்கிரனும் அமானுஷ்ய விஷயங்களை தருவார். ராகுவின் ஒத்துழைப்பு மிக தேவை. இந்த ஜாதகத்தில் 8, 9க்குரிய அதிபதியான சனி 7ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இவருடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய 11ஆம் இட செவ்வாய் 9ஆம் இடத்தில் சனி பார்வையில் உள்ளார். உடன் ராகுவும் உள்ளார். இவர் குருவாக வழிபடும் சித்தர் 7, 10 அதிபதியாகி 11ஆம் இடத்தில் இருக்கிறார். குருவுக்கு இடம் கொடுத்த செவ்வாயை தான் சனி குருவின் வீட்டிலிருந்து பார்வை செய்கிறார். மேலும் லக்னத்தையும் லக்னத்தில் உள்ள 5, 12 சுக்கிரனையும் 4ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். குரு 11ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தையும் 3இல் உள்ள கேதுவையும் பார்வையிடுகிறார். 3ஆம் இடம் என்பது சமாதி நிலையையும் அதில் உள்ள கேது சித்தர்களையும் சாதுக்களையும் குறிக்கக்கூடியது. மேலும் குரு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடமான தன் வீட்டில் உள்ள சனியையும் பார்வையிடுகிறார். 9ஆம் இடத்தில் உள்ள 6, 11 செவ்வாய் ராகுவுடன் இணைந்து 12ஆம் இடத்தில் உள்ள 3ஆம் அதிபதி சூரியன் மற்றும் 1, 4 அதிபதி புதனையும் பார்வையிடுகிறார். பிறகு 3 மற்றும் கேதுவை பார்வையிட்டு 4ஆம் இடவை பார்வையிடுகிறார். ஆக இந்த பார்வைகளின் சங்கமத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். லக்னம், லக்னாதிபதி, 8, 9, 11ஆம் அதிபதி தொடர்பு, குரு சுக்கிரன் தொடர்பு இவற்றை ஆராய்ந்த போது கண்டிப்பாக இவருடைய அபிலாஷை நிறைவேறும் என்று தீர்மானித்தேன். 11ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை பெற்ற சனி 9ஆம் வீடான தன் வீட்டில் உள்ள 11ஆம் தேதி செவ்வாயை பார்வையிடுவதால், மேலும் லக்னத்தை பார்வையிட்டு 4ஆம் இடத்தை செவ்வாயும் சனியும் இணைந்து பார்வை செய்வதால் இவருக்கு சித்தருடைய காட்சி கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை முடிவு செய்தேன். 3ஆம் இடத்தில் உள்ள கேது 6, 11 உடைய செவ்வாய் பார்வையையும் 11இல் உள்ள குரு பார்வையும் பெறுவதாலும் அந்த 3ஆம் அதிபதி சூரியன் 12ஆம் இடத்தில் லக்னாதிபதியுடன் மறைவு பெற்றதால் இவருக்கு காட்சி அளிப்பார் அந்த சித்தர் என்றும் முடிவு செய்தேன். ஆயினும் இதில் ஒரு குறை உண்டு. இவருக்கு அதிருப்தியை தரும். அது என்ன?
2 என்பது பேச்சை குறிக்கும். அந்த அதிபதி 6ஆம் இடத்தில் நீசம். ஒருவருடைய பேச்சு நம் காதில் விழ வேண்டுமென்றால் 3ஆம் இடம் வேலை செய்ய வேண்டும். 2க்கு 2. 3ஆம் அதிபதியான சூரியனோ 12ஆம் இடத்தில் மறைந்து விட்டார். அதுவும் லக்னாதிபதியோடு. 3ஆம் இடத்தில் கேது உள்ளார். அதனால் அந்த சித்தர் இவரிடம் பேசுவார். அவர் பேச்சு என்பது இவர் காதில் விழாது, வாயசைப்பு மட்டுமே தெரியும் என்று முடிவு செய்தேன். இதனை அன்றே அவருக்கு தெரிவித்தேன். உங்களுக்கு சித்தர் தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும், ஆனால் அவர் பேசுவது உங்கள் காதுகளில் விழாது என்றேன். அவர் மிகுந்த சந்தோஷப்பட்டார். சார், எனக்கு தரிசனம் கிடைத்தாலே போதுமானது, அதைவிட வேறு பாக்கியம் எனக்கு என்ன வேண்டும் என்றார். சார், இது நடக்குமா என்றார். நண்பருக்கு அப்பொழுது சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருந்தது. இதனை ஆய்வு செய்தபோது குரு அந்தரம் நடந்து கொண்டிருந்தது. அந்தரத்தின் நிறைவு பகுதி. நான் கூறினேன், சார், உங்களுக்கு இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தியிலேயே அடுத்து வரக்கூடிய சனி அந்தரத்தில் கண்டிப்பாக நீங்கள் சிவவாக்கியர் சித்தரை தரிசிப்பீர்கள் என்றேன். சனி அந்தரமானது 10 ஜூன் 2021 ஆரம்பிக்கிறது. அதன் கால அளவு 6 மாதம் 10 நாட்கள். அதிகபட்சம் 20 நாட்கள் கடந்திருக்கும். மாலை 6 மணி அளவில் வெளியே கடைக்கு சென்றிருந்தேன். கடைகளுக்கு செல்லும் போது நான் போனை எடுத்து செல்வதில்லை, வீட்டிலேயே இருக்கும். இரவு 7:30 மணிக்கு திரும்ப வீட்டிற்கு வந்தேன். வீட்டில் உள்ளவர்கள், உங்களுக்கு ஓயாமல் போன் வந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து யாரோ அடித்து கொண்டே இருக்கிறார்கள், என்ன என்று பாருங்கள் என்றார். போனை எடுத்து பார்த்தேன். நண்பர்தான் 15 முறைக்கு மேல் தொடர்ந்து போன் அடித்திருக்கிறார். அப்படி என்ன அவசரம் இவருக்கு என்று போனை போட்டேன். அவர், சார் சார், என்ன சார் போனை எடுக்காமல் போயிட்டீங்க, இங்கே என்ன நடந்தது தெரியுமா உங்களுக்கு என்று உணர்ச்சிகரமாக பேசினார். எனக்கு புரியவில்லை, சொல்லுங்க சார் என்றேன். ஆனால் பதட்டத்தோடு பேசினார். இன்று மாலை 6 மணி இருக்கும் சார். நான் வீட்டின் மாடியில் பால்கனியில் அமர்ந்திருப்பது வழக்கம், உங்களுக்கு தெரியும் என்றார். ஆமாம், சொல்லுங்கள் என்றேன். அப்பொழுது நேர் எதிரே உள்ள வெட்ட வெளியில் திடலில் திடீரென சிவவாக்கியர் தோன்றினார். நான் மனதில் எப்படி வைத்திருக்கிறேனே அதே சிவவாக்கியர் அதே தோன்றினார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அவர் ஏதோ என்னிடம் கையை நீட்டி பேசுகிறார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை, கேட்கவும் இல்லை. எனக்கு ஆனந்த பரவசத்தில் என்ன செய்தது என்று புரியவில்லை. கைகளை தொழுதபடியே கண்ணீர் மல்க இறங்கி படிக்கட்டுக்கு வழியாக தடதடவென்று ஓடினேன். அந்த திடலை நோக்கி ஓடினேன். நான் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர் அருகே நெருங்க நெருங்க அவர் திடீரென மறைந்துவிட்டார் என்றார். அவர் என்னிடம் ஏதோ சொல்ல வந்தார், பேசினார், ஆனால் என் காதுகளுக்கு அது விழவில்லை என்றார். போனிலேயே ஆனந்த பெருக்கோடு அழுது கொண்டே பேசினார். 18 சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் சித்தர் இவருக்கு காட்சி கொடுத்த தேதி 27 ஜூன் 2021 அன்று மாலை 6 மணி. அப்பொழுது இவருக்கு சுக்கிர தசையில் சுக்கிர புத்தியில் சனி அந்தரம் நடந்து கொண்டிருந்தது.
ஜூலை 10 வரையிலான 30 நாட்கள் சனி சூட்சமம். சனி அந்தர சனி சூட்சமத்தில் சூரியன் வரக்கூடிய பிராணன் இந்த காலகட்டத்தில் அவருக்கு காட்சி கொடுத்தார், பேசினார், இவருக்கு கேட்கவில்லை. இதில் இன்னும் சில விஷயங்களையும் புரிந்து கொள்ளலாம். 4ஆம் இடமும் சுக்கிரனும் வீட்டை குறிப்பது. 8ஆம் அதிபதியும் 8ஆம் இடமும் மாடியை குறிப்பது. சுக்கிரன் சனி தொடர்பும் சனி செவ்வாய் 4ஆம் இட தொடர்பும் வீட்டின் மாடி பகுதியை குறிக்கிறது. 1, 4 புதனுடன் இணைந்த 3ஆம் அதிபதி வீட்டின் முன்புறத்தை குறிப்பார். ஆக மாடி வீட்டின் முன்புறம் பால்கனியை குறிக்கிறது. இவர்கள் இருவரும் இடம் பெற்றது 12ஆம் இடம். 12ஆம் இடம் என்பது பரந்த வெளியை குறிக்கும். இதனை செவ்வாய் பார்ப்பதால் பரந்த காலி இடம் என்று பொருள்படும். ஆக நிச்சயத்தை எதுவுமே நடக்கத்தான் செய்யும். அந்த கொடுப்பினை நமக்கு இருக்கிறதா இல்லையா என்பதும் ஜாதகம் சொல்கிறது. அதற்கப்புறம் அந்த நண்பர் கேட்டார், மீண்டும் நான் சிவவாக்கியரை தரிசிக்க முடியுமா? அவரிடம் பேச வேண்டும் என்று பிரியப்படுகிறேன் என்றார். எனக்கு புரிந்தவரை அவருடைய ஜாதகத்தில் இரண்டாவது முறைக்கு வாய்ப்பில்லை என்று தெரிந்தது. மீண்டும் அதிர்ஷ்டம் இருந்தால் பார்ப்பீர்கள் என்று ஆறுதலாக சொன்னேன்.